வணக்கம் மக்களே, வருகின்ற இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஜூன் உங்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடக்கவிருக்கின்றது. எங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தத்தாரான் சிஜாரா ஐக்ரோல இருக்குங்க. Melaka அக்ரோ ஃபெஸ்ட் இருபது இருபத்தைந்து பெரிய லெவல்ல நடத்துறாங்க. எதுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கால்நடை வளர்ப்பவர்களுக்கும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, மீனவர்களுக்கும் சரி, இவங்களுக்கு நன்றி சொல்ற கடமையில இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான Melaka அக்ரோ ஃபெஸ்ட் இருபது இருபத்தைந்து நடக்க போகின்றது. நிறைய விதமான ஆக்டிவிட்டி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. துரியான் சாப்பிடும் போட்டி இருக்கின்றது. பதினைந்தாயிரம் ஜம்பு மலாக்கா கூட ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. செப்ப செப்பா டேட்டப்பா நீங்க வெள்ளனே வந்தீங்கன்னா உங்களுக்காக கண்டிப்பாக ஜம்பு மலாக்கா ருசியை பார்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய கைவினை பொருட்களும் இருக்கு. நீங்க கைவினை பொருட்களை வாங்கி கொள்ளலாம். ஃபெஸ்டா போபஹன் கூட இருக்குங்க. பல விதமான பழங்களை நீங்க ருசியும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகள், மீனவர்களுடைய பொருட்களோட கண்காட்சிகள் கூட இருக்கின்றது. அதையும் நீங்க பார்த்து கொள்ளலாம். இறுதியாக அதிர்ஷ்ட குழுக்களும் இருக்கு. அதுலயும் நீங்க லக்கினா உங்களுக்காக பெரிய பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு நீங்க அந்த ஃபெஸ்டிவலை வந்து தெரிந்து கொள்ளுங்க. நான் சொன்னது கொஞ்சம் தாங்க, இன்னும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. மறக்காம Melaka அக்ரோ ஃபெஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கலந்து கொள்ளுங்க. காலை மணி பத்துல இருந்து இரவு மணி பத்து மணி வரைக்கும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் நான் சொல்றேன்னா, கால்நடை வளர்ப்பது எப்படி, விவசாய தொழில், அது மட்டும் இல்லாம மீனவ தொழிலை பத்தி நமது பிள்ளைங்க தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி வேலைகள்ல ஈடுபடணும்னு ஆசையா இருந்தா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இலவசமா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த Melaka agro fest twenty twenty five miss பண்ணிடாதீங்க.